Hari nadar, தலைவர், சத்திரிய சான்றோர் படை. சென்னை அம்பத்தூர் T1 காவல் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டரா வேலை பார்த்த அந்தோணி மாதா என்கிற எங்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்த பெண் காவலர் தூக்கிட்டு தற்கொலை செய்ததாக தொலைக்காட்சிகளில் பத்திரிகைகளில் செய்திகள் வந்துள்ளது. ஆனால் உண்மையிலேயே அந்த அந்தோணி மாதா என்பவருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கிறார்கள். கணவனை பிரிந்து அந்த அந்தோணி மாதா என்பவர் குழந்தைகளுடன் தனியாக வசித்து வருகிறார். அப்படி இருக்கையில் தன்னோடு பணிபுரியக்கூடிய வேறு ஒரு உதவி ஆய்வாளர் அவர்களுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டு பழக்கத்தில் இருப்பதாக அவரது குடும்பத்தார்கள் கூறுகிறார்கள். நேற்று இரவு பணியில் இருப்பதாக அந்த அந்தோணி மாதா என்கிற சப் இன்ஸ்பெக்டர் அவரது குடும்பத்தாருக்கெல்லாம் தொலைபேசியில் பேசியிருக்கிறார். திடீரென்று அந்த யாரை சந்தேகப்படுகிறார்களோ அந்த உதவி ஆய்வாளர் அந்த பெண்ணின் குடும்பத்தாருக்கு போன் செய்து அந்தோணி மாதா தூக்கிட்டு சீரியஸாக இருக்கிறார் என்று கூறியிருக்கிறார். பின்னர் இறந்து விட்டதாக காவல்துறையிலிருந்து காவல்துறையினர் தொலைபேசி வாயிலாக கூறியிருக்கிறார்கள். அந்த குடும்பத்தினர்கள் உடனடியாக எங்கிருக்கிறார்கள் என்று காவல் நிலையத்திற்கு செல்லும் போது அவர்கள் உறவினர்கள் அனைவரையுமே வேறு எங்கும் தொடர்பு கொள்ளாத வகையில் என்ன நடக்கிறது என்பதை கூட தெரியப்படுத்தாமல், எந்த மருத்துவமனையில் இருக்கிறது உடல் என்பதை கூட சொல்லாமல் தட்டி கழித்திருக்கிறார்கள். அவர்களிடம் சில பேப்பர்களில் கையொப்பம் பெற்றிருக்கிறார்கள். உண்மையிலேயே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த அந்தோணி மாதா என்கிற சப் இன்ஸ்பெக்டர் அவர்களுடைய தற்கொலை என்றும் நாடகத்தை வெளிக்கொண்டு வர வேண்டும். ஏனென்று கூறினால் இது திட்டமிட்ட கொலை என்றுதான் நாங்கள் சந்தேகிக்கிறோம். இந்த கொலைக்கு காரணமாக இருந்த அந்த காவல்துறையை சார்ந்த நபர் யாராக இருந்தாலும் அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். அவருக்கு உரிய தண்டனையை தமிழக காவல்துறை வழங்க வேண்டும். தமிழக அரசு உடனடியாக இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்தோணி மாதாவை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு எங்களது சத்திரிய சான்றோர் படை கட்சியின் ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசு அந்த பணியில் இருக்கும்போது படுகொலை செய்யப்பட்டுள்ள, அதாவது அவர்கள் தற்கொலை என்று கூறுகிறார்கள், ஆனால் இதை நாங்கள் படுகொலையாகவே நாங்கள் கருதுகிறோம். இந்த படுகொலையில் சம்பந்தப்பட்ட கொலையாளிக்கு உரிய தண்டனை கிடைக்க வேண்டும்.
அந்த அந்தோணி மாதாவை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கு உரிய நிவாரணத் தொகையை உடனடியாக தமிழக அரசு வழங்கி, அவரது குடும்பத்தில் சிறு பிள்ளைகளாக இருக்கிறார்கள், அவரது குடும்பத்திற்கு தேவையான அனைத்தையும் தமிழக அரசு உடனே செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.